அநுரவின் தலைவர்களுக்கு அரணாக செயற்பட்ட தமிழ் தலைவர்கள். ஜனாதிபதி அனுரவின் இந்திய பயணம் தொடர்பில் வெளியான தகவல். அரச ஊழியர்களுக்கு கணிசமான சம்பள அதிகரிப்பு அனுரவின் திட்டம் சாத்தியமாகலாம், அச்சம் கொள்ள தேவையில்லை, நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. அமைச்சர் லால்காந்த மக்களை பிழையாக வழிநடத்துவதாக குற்றச்சாட்டு. மஹிந்த ராஜபக்ஷ ஆரம்பித்த மிஹின் லங்கா விமான சேவை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். ரணிலிடம் மதுபான உரிமங்களை பெற்றதாக கூறப்படுவோர் குறித்த தகவல்கள். 2025 வந்து குவிய போகும் சுற்றுலா பயணிகள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு. ஜேவிபி முன்னைய காலங்களில் அவர்களுடைய அரசியல் உரிமை போராட்டங்களில் தமிழர்களுக்கு ஆதரவாக எப்போதும் இருந்ததில்லை. ஆனால் தமிழர்கள் ஏதோ ஒரு வகையில் ஆதரவாக இருந்துள்ளார்கள். 1977 தேர்தல் காலகட்டங்களில் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோகண விஜயவீர சிறையில் இருந்தார். இதே நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் மற்றும் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்தார்கள் என்ற ரீதியில் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஜி.ஜி. பொன்னம்பலம் அவசரகால தடைச்சட்டம் சரியான முறையில் பிரயோகிக்கப்படவில்லை என்ற ரீதியில் வாதிட்டார். இந்த வழக்கில் அவசரகால தடைச்சட்டம் சரியான முறையில் நிறைவேற்றப்படவில்லை என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன் மூலம் அமிர்தலிங்கம் மற்றும் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் அவசரகால தடை சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்ட ரோகண விஜயவீர விடுதலை செய்யப்பட்டார் என முன்னாள் நாடாளுமன்ற ஊடகவியலாளர் எஸ். மகாலிங்கம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 16ஆம் தேதி இந்தியாவுக்கு பயணம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய அவர் எதிர்வரும் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் இந்தியாவில் முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடவுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சு நடத்தவுள்ளார் எனவும் வர்த்தக சமூகத்தினருடன் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது எனவும் அறிய முடிகிறது. மேலும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டில்லி செல்ல உள்ளனர். அத்துடன் கடற்றொழில் பிரச்சினை சம்பந்தமாகவும் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது எனவும் அறிய முடிகிறது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை குறைத்துவிட்டு ஊழலை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் அது முடியாது. சம்பளம் கணிசமான அளவு உயர்த்தப்பட்டு ஊழலை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டால் அதுவே சாத்தியமானது என்று பேராசிரியர் கோ. அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஊழலை கடுமையாக எதிர்க்கும் ஒரு அரசாங்கமாக இருப்பதால் இவ்வாறு கணிசமான சம்பள அதிகரிப்பை வழங்கி ஊழலை ஒழிக்க நடவடிக்கை மேற்கொள்ளும் போது அது சாத்தியமாகலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் வாக்குகளால் 159 ஆசனங்களை பெற முடியாது என்பது கடந்த காலங்களில் தெளிவாக தெரிந்த விடயம். ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற இந்த வெற்றி என்பது வழமைக்கு மாறான ஒன்று. குறிப்பாக கடந்த கால ஆட்சிகளின் மீது இருந்த வெறுப்பை மக்கள் இதில் வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். இதை உள்நாட்டு மக்கள் உட்பட வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் ஆகியோர் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வரும் அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்குவதில் அச்சம் கொள்ள தேவையில்லை என பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனுஜா செனவிரத்ன இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கணக்கெடுப்பு பணிகளுக்காக வீடுகளுக்கு வரும் கணக்கெடுப்பாளர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதில் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. மேலும் சில வீடுகளில் தகவல் வழங்கப்படுவதில்லை என்ற செய்திகள் வெளியாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசு என்ற முறையில் பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் கைகளில் விடுவதை ஏற்க முடியாது என சுற்றுச்சூழல் நீதி மையத்தின் சட்ட ஆலோசகர் ரவீந்திரநாத் தாபரே தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சர் கேடியின் கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2024 டிசம்பர் 5ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய லால்காந்த், விவசாயிகள் தமது பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளை எவ்வாறு கையாள்வது என்பதை தீர்மானிப்பதில் சட்ட ரீதியான தடைகள் ஏதும் இல்லை என வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் அமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள தாபரே அமைச்சரின் கருத்துக்களில் உள்ள சட்ட குறைபாடுகளை எடுத்துரைத்துள்ளார். உதாரணமாக இலங்கையில் விலங்கினங்கள் மற்றும் தாவரங்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் யானைகளுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி பயிர் சேதத்துக்கு பதிலடியாக யானைகளை கொல்வது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. 2007ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ நிர்வாகத்தால் ஆரம்பிக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு கைவிடப்பட்ட குறைந்த கட்டண விமான சேவை நிறுவனமான மிகின் லங்கா தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிறுவனம் பாரிய நட்டத்தை சந்தித்ததுடன் பொது நிதியும் வீணடிக்கப்பட்டது. இதனை அடுத்து 2016ஆம் ஆண்டு விமான நிறுவனம் தனது செயற்பாடுகளை முடித்துக் கொண்ட போதும் செயற்பாட்டை முடிவுறுத்தும் செயல்முறை இன்னும் முடியடையாமல் உள்ளதாக கொழும்பின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே சமயம் இரண்டு வங்கிகள் குறித்த நிறுவனத்துக்கு வழங்கிய பில்லியன் கணக்கான ரூபாய் கடன்களை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. 2024 அக்டோபர் வரவு செலவு அறிக்கையின்படி மிகின் லங்கா இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கிக்கு தலா 3.17 மில்லியன் ரூபாய்களை செலுத்த வேண்டும். பகுதி வட்டி செலுத்தப்பட்டாலும் அசல் தொகை இன்னும் செலுத்தப்படாமல் உள்ளது. ரூபாய் கடன்களுக்கு மேலதிகமாக மிகின் லங்கா நிறுவனம் அமெரிக்க டாலரில் கடனை பெற்றிருந்தமையால் அது கடனை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் 10 மாதங்களில் வழங்கப்பட்ட மதுபான உரிமங்களின் விவரங்களை அரசாங்கம் அண்மையில் வெளிப்படுத்தியது. கடந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தம்வசப்படுத்துவதற்காக இத்தகைய உரிமங்களை அரசியல் லஞ்சமாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையிலே இந்த விவரங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இதன்படி ஜனவரி 1 முதல் அக்டோபர் 14 வரை வழங்கப்பட்ட 361 மதுபான உரிமங்களில் 172 மதுபான உரிமங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பட்டியலில் சில பெயர்கள் உடனடியாக தெரிய வந்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று கூறியுள்ளது. உதாரணமாக புத்தளம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட 6 மதுபான அனுமதி பத்திரங்களில் ஒன்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் பாலித ரங்கி பண்டாரவின் மகன் யசோத ரங்கி பண்டாரவுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த மதுபான உரிமங்களை வழங்க பரிந்துரைத்தவர்களின் பெயர்கள் அட்டவணைப்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்படவில்லை. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் அடுத்த வருடத்தில் பல வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. சுற்றுலா வலயங்கள் தொடர்பான உள்கட்டமைப்பு மேம்பாடு, புதிய சுற்றுலா வலயங்களை அறிமுகம் செய்தல், சுற்றுலாத்துறையில் பணிபுரியவர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் போன்ற பல திட்டங்கள் இதில் அடங்கும். இதேவேளை அடுத்த வருடத்தில் 40 லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைக்க எதிர்பார்க்கப்படுவதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது கடினமான சூழ்நிலையாக இருக்காது என்றும் அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.